இங்க ஒரு பணக்காரன் அவனோட பிரெக்னன்ட் கேர்ள் ஃப்ரெண்டோட ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கான். அப்ப அந்த ரோட்ல உட்காந்துட்டு இருந்த கண்ணு தெரியாத ஒரு அம்மா அவனோட கேர்ள் ஃப்ரெண்டோட வயித்துல தெரியாம அவங்க கையில இருந்த குச்சை வச்சு இடிச்சிடுறாங்க. அந்த குச்சி அவனோட கேர்ள் ஃப்ரெண்டோட வயித்துல பட்டவனே டொம்முன்னு சவுண்ட் கேக்குது. ஆக்சுவலா அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் உண்மையா பிரெக்னண்டா இல்ல, அவ வயித்துல ஒரு பலூன் வச்சு அவனை ஏமாத்திட்டு இருக்கா. அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அந்த பலூன் உடஞ்ச உடனே அவளுக்கு வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு கீழே உட்காந்து கத்த ஆரம்பிச்சிடுறா. அவனும் அவளுக்கு உண்மையாதான் வயிறு வலி வந்துருச்சுன்னு நினைக்கிறான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்கிட்ட எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது, சீக்கிரமா மெடிக்கலுக்கு போய் எனக்கு மருந்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றா. அவனும் அவளுக்காக மருந்து வாங்குறதுக்காக போறான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அந்த கண்ணு தெரியாத அம்மாவை திட்டிட்டு அவளோட பாக்கெட்ல இருந்து இன்னொரு பலூன் எடுத்து ஊதி அவனுக்கே தெரியாம மறுபடியும் வயித்துக்குள்ள வச்சிடறா. அந்த பணக்காரன் மெடிக்கலை பார்த்துட்டு மறுபடியும் அவகிட்ட வந்து இங்க பக்கத்துலதான் மெடிக்கல் இருக்கு, வா நம்ம போலான்னு கூப்பிடுறான். அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்க கிட்ட எனக்கு இப்ப வயிறு வலி பரவாயில்ல, வயித்துல குழந்தை எடுத்து வச்சிருக்கு, அதனாலதான் எனக்கு லைட்டா வலிச்சிருச்சுன்னு சொல்றா. அந்த பணக்காரன் உடனே அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன், எதுக்கும் பரவாயில்ல வா நம்ம ஹாஸ்பிட்டல் போய் ஒரு செக்அப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறான். அங்க ரோட்ல கண்ணு தெரியாத மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்தது வேற யாரும் இல்ல, அந்த பணக்காரனோட தங்கச்சி தான். அவனோட தங்கச்சி அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவனை ஏமாத்துறத புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி டிராமா பண்ணான். அந்த பணக்காரனோட தங்கச்சி அவன் கண்ணு முன்னாடியே எல்லாமே நடக்குது, அப்புறம் ஏன் அவனுக்கு எதுவுமே தெரிய மாட்டேதுன்னு சொல்லிட்டு அவன் மேல கோவப்படுறா. இந்த பக்கம் அந்த பணக்காரன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை செக்அப்காக கூட்டிட்டு வந்திருக்கான். அந்த பணக்காரனோட கேர்ள் ஃப்ரெண்ட் டாக்டர் கிட்ட காசு கொடுத்து நான் பிரெக்னெண்டா இருக்கேன்னு என்னோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்றா. டாக்டர் அவகிட்ட சாரி அதெல்லாம் என்னால பண்ண முடியாது, நீ இப்ப இல்லைனாலும் எப்பயாச்சும் கன்ஃபார்ம் மாட்டிக்குவேன்னு சொல்றா. அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் டாக்டர் கிட்ட எனக்கு அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நாளைக்கு எனக்கும் அவனுக்கும் கல்யாணம் ஆயிரும், அதுக்கப்புறம் அவனோட சொத்துல பாதி என் பேருக்கு வந்துரும், அதுக்கப்புறம் தெரிஞ்சாலும் எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றா. டாக்டர் அவகிட்ட என்னாலெல்லாம் பொய் சொல்ல முடியாது, அது சட்டப்படி தப்புன்னு சொல்றா. இந்த பொண்ணு இன்னொரு கட்டு பணத்தை டாக்டர் கிட்ட கொடுக்குறா. டாக்டர் அந்த காசை பார்த்த உடனே மனசு மாறிடுறா. டாக்டர் அவ சொன்ன மாதிரியா அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட பொய் சொல்ல ஒத்துக்கிறா. இந்த பொண்ணு அவளோட பாய் ஃப்ரெண்ட ரூம்குள்ள வர சொல்றா. அவன் ரொம்ப பதட்டத்தோட வந்து என்னோட குழந்தைக்கு ஒண்ணும் இல்லை இல்லைன்னு கேக்குறான். டாக்டர் அவளோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட உங்க குழந்தைக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, உங்க குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்றா. அப்ப கரெக்டா அந்த பணக்காரனோட தங்கச்சி அந்த ரூம்குள்ள வரா. அவ அவங்க எல்லார்கிட்டயும் இந்த கேவலமான டிராமாவை ஃபர்ஸ்ட் நிறுத்துங்கன்னு சொல்றா. அந்த பணக்காரனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்க கிட்ட மறுபடியும் உன்னோட பைத்தியக்கார தங்கச்சி இங்கேயும் வந்துட்டாளான்னு கேக்குறா. அவனோட தங்கச்சி உடனே கோவப்பட்டு யார் இங்க பைத்தியம், நான் ஒண்ணு இங்க பிரெக்னண்டா இருக்கேன்னு நாடகம் ஆடலன்னு சொல்றா. அந்த பணக்காரன் அவனோட தங்கச்சி கிட்ட எனக்கு தெரியும், எனக்கும் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் இடையிலான உறவை நீ ஏத்துக்கலன்னு, நீ ஏத்துக்கலைனாலும் பரவாயில்ல, எனக்கும் அவளுக்கும் நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்றா. அவனோட தங்கச்சி அதை கேட்டு ஷாக் ஆகிட்டு அவங்க கிட்ட உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் நல்லவ இல்ல, அவ உங்ககிட்ட இருக்க காசுக்காக தான் உங்ககிட்ட பழகுறான்னு சொல்றா. அந்த பணக்காரனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்க கிட்ட நீங்க என்ன நம்புவீங்களா, இல்ல உங்க அப்பா எல்லா சொத்தையும் உங்க மேல எழுதி வச்சுட்டாங்கன்னு உங்க மேல பொறாமப்படுற உங்க தங்கச்சியை நம்புவீங்களான்னு கேக்குறா. அந்த பணக்காரனோட தங்கச்சி உடனே நீங்க யாரும் என்ன நம்பல இல்ல, இருங்க நான் இப்பயே அவளோட வயித்தை காட்டுறேன்னு சொல்லிட்டு அவளோட ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணி காட்ட போறா. அவளோட அண்ணா அவகிட்ட என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் சொன்னது சரிதான், நீ உன்னோட சுய நினைவிலேயே இல்ல, நீ என் மேல பொறாமப்படுறேன்னு சொல்றான். அந்த பணக்காரனோட தங்கச்சி அதை கேட்ட உடனே மனசு உடைஞ்சு போயிடுறா.
அவ அவளோட அண்ணா கிட்ட இதுக்கு மேல உன் விருப்பம், உன் இஷ்டப்படியே எல்லாமே நடக்கட்டும்னு சொல்றா. அவளோட அண்ணா அவகிட்ட கடைசியா ஒத்துக்கிட்டதுக்கு தேங்க்யூன்னு சொல்றான். அவனோட தங்கச்சி அவங்க கிட்ட நான் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட சாரி சொல்ற விதமா நான் அவளை ஒரு டைம் ஹக் பண்ணிக்கவான்னு கேக்குறா. அவனும் சரின்னு சொல்லிடுறான். அந்த பணக்காரனோட தங்கச்சி அவளோட அண்ணாவோட கேர்ள் ஃப்ரெண்டா ஹக் பண்ற மாதிரி ஹக் பண்ணி அவளோட வயித்துல இருக்க பலூனை உடைச்சு விட்டுறா. அந்த பணக்காரன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் வயித்துல பலூன் இருக்கிறத பார்த்து ஷாக் ஆகிடுறான். அவனோட தங்கச்சி அவன்கிட்ட அவ வயித்துல ஒன்னும் குழந்தை இல்ல, பலூன் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட எடுத்து காட்டுறா. அவன் அதை பார்த்த உடனே அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் மேல கோவப்படுறான். அவன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட நீ ஒரு ஃப்ராடு, நான் உன்னை போலீஸ்ல புடிச்சு தர போறேன், தயவு செஞ்சு என் மூஞ்சி முன்னாடி நிக்காத, இங்க இருந்து கிளம்பி போன்னு சொல்றான். அந்த பொண்ணும் அங்க இருந்து கிளம்பி போயிடுறா. அந்த பணக்காரன் மனசு உடைஞ்சு போய் சோகமா கீழே உட்கார்றான். அவன் அவனோட தங்கச்சி கிட்ட என்ன மன்னிச்சுட்டு நான் உன்னை நம்பலன்னு சொல்றான். அவனோட தங்கச்சி அவங்க கிட்ட நான் உங்ககிட்ட இருந்து இதை தான் கேட்க விரும்புறேன், நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கேன், உன்ன மாதிரி அழகான அறிவான திறமையான தங்கச்சி சொல்றதை கேட்காம நான் இப்படி போய் பண்ணிட்டேனேன்னு சொல்லணும்னு சொல்றான். அவன் அதை கேட்ட உடனே சிரிக்க ஆரம்பிச்சிடறான். அவன் அவனோட தங்கச்சி கிட்ட சாரின்னு சொல்லிட்டு அவளை ஹக் பண்ணிக்கிறான். இவனும் அவளோட அண்ணா கிட்ட அதெல்லாம் பரவாயில்ல, வா நம்ம காஃபி குடிக்க போலான்னு அவனை அங்கிருந்து கூட்டிட்டு போறா. அந்த டாக்டர் அவங்க எல்லாரும் வெளியே போனதும் நல்ல வேளை நம்ப மாட்டீங்களேன்னு சொல்லிட்டு பெருமூச்சு விடுறா. மறுபடியும் அந்த பணக்காரனோட தங்கச்சி அந்த டாக்டரோட ரூம்குள்ள வரா. அவ அந்த டாக்டர் கிட்ட நான் உன்னை மறந்தே போயிட்டேன்னு சொல்லிட்டு போலீஸை கூப்பிட்டுட்டு வந்து அவளை அரெஸ்ட் பண்றா. போலீஸும் அந்த பொய் சொன்ன டாக்டரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க.